ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சீனி போண்டா தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நான் ஒரு பழம் நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப்பு சர்க்கரை, கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஏலக்காவும் ஜீனியும் நுணுக்கி வச்சுருக்கேன், அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட 1.5 கப்பு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி லூஸாக இருக்கணும் மாவு. லூஸாக வந்ததுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஹீட் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. எண்ணெயும் ரொம்ப சூடாயிடக்கூடாது. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு செவந்தோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். ரொம்ப மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பரான ஜீனி போண்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.